வினா எண் முப்பத்தெட்டு, மாண்பு உறுப்பினர் திரு நிவேதா எம் முருகன், மாண்பு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ஊராட்சி ஒன்றியம் பாலையூர் ஊராட்சி பாலையூர் கோட்டத்திலிருந்து கோணிராஜபுரம் பிரித்து துணை மின் நிலையம் அமைக்கும் கருத்துரு அரசின் பரிசீலனையில் உள்ளது என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு உறுப்பினர் நிவேதா முருகன்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, எனது பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில் குத்தாலம் ஊராட்சி ஒன்றியம் இடக்கியம் என்ற ஊரில் துணை மின் நிலையம் இயங்கி வருகிறது. அதில் கோமல் பாலையூர் கோட்ட கோட்டம் அமைந்திருக்கிறது. இதில் மொத்தமாக இருபத்தைந்து இருபத்தைந்து ஊராட்சிகளும் இருபத்தைந்தாயிரம் மின் நுகர்வோர்களும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கான பம்பு செட்டு இயங்கி வருகிறது.
சுருக்கமாக கேள்வி கேட்டால் நிறைய பேர் கேட்கலாம். சுருக்கமாக கேள்வி.
அதில் பதினைந்து கிலோமீட்டருக்கு மேல் தூரத்தில் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் மாவட்டமான மூணு ஊராட்சி இதில் சேர்ந்திருக்கு. வயலூர், வடமட்டம், பரவாக்கரை. அதில் என்னோட பகுதியான கோணாதிராஜபுரத்தில் துணை மின் நிலையம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை நான் நீண்ட நாட்களாக வைத்திருக்கிறேன். அதை மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்கள் அமைச்சரிடம் சொல்லி அதை அமைப்பதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ஊராட்சி ஒன்றியம் பாலையூர் ஊராட்சி கோனேரிராஜபுரம் பகுதிக்கு மின்னோட்டம் பாலையூர் நூற்றி பத்து பார் முப்பத்தி மூணு பதினொன்று கிலோவாட் துணை மின் நிலையத்திலிருந்து பதினொன்று கிலோவாட் வடமட்டம் மின்பாதை வழியாக மின்பாதை தூரம் எட்டு கிலோமீட்டர் தற்போது மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. பதினோரு கிலோவாட் வடமட்டம் மின்பாதையின் உச்சபட்ச மின்பளு ஆறு புள்ளி ஐந்து ஏழு எம்விஏ ஆகும், முந்நூற்றி நாற்பத்தைந்து ஆம்பியர். பதினோரு கிலோவாட் வடமட்டம் மின்பாதையின் கூடுதல் மின்பளுவை பகிர்ந்தளிக்கும் பொருட்டு கோணிராஜபுரம் பகுதிக்கு அருகாமையில் உள்ள வடமட்டம் கிராமத்தில் புதிய முப்பத்தி மூணு பார் பதினொன்று கிலோவாட் வடமட்டம் துணை மின் நிலையம் அமைக்க ரூபாய் எழுநூற்றி இருபத்தி ஆறு புள்ளி மூணு லட்சம் மூணு நான்கு லட்சம் மதிப்பீட்டில் நிர்வாக அனுமதி பெறப்பட்டுள்ளது. மேற்கண்ட துணை மின் நிலையத்தின் கட்டுமான பணிக்கான ஒப்பந்த புள்ளி பத்து ஒன்பது இருபத்தைந்து அன்று கோரப்பட்டது. ஒப்பந்த புள்ளி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திறக்கப்பட்டு தொழில்நுட்ப புள்ளி ஆய்வுப் பணிகள் நடைபெற்று வருகிறது என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு உறுப்பினர் நிவேதா முருகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அதே போல் எனது பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில் கிடாரங்கொண்டான் காட்டுச்சேரி கிட்டத்தட்ட இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு மேல் திருக்கடையூர் என்ற இடத்தில் துணை மின் நிலையம் அமைக்க வேண்டும் என்று நீண்ட நாள் அதற்கு இடமும் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை அமைக்க வேண்டும் என்றும் அதற்கு பிரசித்தி பெற்ற கோயில் தலமாக இருப்பதாலும் நுகர்வோர்கள் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலும் அவசியம் அங்கு அமைக்க வேண்டும் என்று நீண்ட நாள் கோரிக்கையாக நான் சட்டமன்றத்தில் கூறி வருகிறேன். அதே போல் மேமாத்தூர் காட்டுச்சேரி, அதுவும் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இடைப்பட்ட தூரமான சங்கரம்பந்தல் என்ற இடத்தில் துணை மின் நிலையம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறேன். அதற்கான இடத்தையும் அரசுக்கு நான் கண்டறியப்பட்டு க கொடுத்திருக்கிறேன். அதையும் துரிதமாக நடவடிக்கை எடுத்து அதை கொண்டு வருவதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று தங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுடைய பகுதியானது முழுவதும் விவசாயம் சார்ந்த பகுதி. எனவே அவருடைய கோரிக்கையில் நியாயம் இருக்கிறது. மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வருடைய ஆட்சி அமைக்கப்பட்ட பிறகு பல்வேறு புதிய துணை மின் நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுதும் அதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அவருடைய கோரிக்கைகள் நிச்சயம் கருத்தில் கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு உறுப்பினர் இரா காமராஜ்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, என்னுடைய திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வலங்கைமான் பகுதியில் இருக்கிற விளத்தூர், ஊத்துக்காடு ஆகிய பகுதிகளில் துணை மின் நிலையம் அமைப்பதற்கு இடம் பொதுமக்களால் வழங்கப்பட்டுவிட்டது, நிதியும் ஒதுக்கப்பட்டுவிட்டது. ஆனால் இன்னும் பதி பணிகள் தொடங்கப்படவில்லை. எனவே உடனடியாக பணிகள் தொடங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பது என்பதோடு நன்னிலம் பகுதியில் அன்னதானபுரம் ஊராட்சியை சுற்றி குறைந்த மின்னழுத்தம் நிலவுகிறது. எனவே வீட்டில் இருக்கிற மின் சாதனங்கள், அதே போல் வயல்க வயல்களில் இருக்கிற போர் செட்லாம் வந்து பழுதடைந்து விடுகிறது. எனவே அவற்றுக்கு நீங்கள் உயர் மின்னழுத்த மின்மாற்றிகள் அமைத்துக் கொடுப்பதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதனை மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்ட துணை மின் நிலையத்தின் குறித்து நிலை குறித்து ஆய்வு செய்யப்படும். தொடர்ச்சியாக இப்பொழுது பல துணை மின் நிலையங்கள் அமைப்பதற்கான டெண்டர்கள் வரிசையாக விடப்பட்டு வருகிறது. அவர் குறிப்பிட்டதையும் ஆய்வு செய்து விரைவாக வைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோல குறைந்த தாழ்வழுத்தம் நிலவுகின்ற பகுதியை எழுத்துப்பூர்வமாக கொடுத்தால் அங்கே உரிய அதிகாரிடத்தில் கொடுத்து விரைவாக அங்கே ப- கூடுதல் மின்னூற்றி அமைக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் டி ராமச்சந்திரன்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, அறந்தாங்கி தொகுதியிலே மணமேல்குடி பகுதியிலே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் பயன்பெறும் விதத்திலே காரக்கோட்டை பகுதியிலே ஒரு துணை மின் நிலையம் நமது அரசாங்கம் அறிவித்தது. அந்த இடம் சரியில்லாத காரணத்தினால் நாங்கள் அருகாமையிலே இடையாத்துமங்கலம் ஊராட்சியிலே இன்னொரு இடம் கண்டறியப்பட்டு பரிந்துரைத்து அனுப்பிச்சிருக்கோம். அதை ஒரு புதிய துணை மின் நிலையம் இந்த ஆண்டு ஏற்கனவே அறிவித்த துணை மின் நிலையத்தை இடையாத்திமங்கலம் பகுதியிலே அமைக்க அரசு முன் வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன். நன்றி.
மாண்பு மின்சாரத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் ராமச்சந்திரன் அவர்கள் குறிப்பிட்ட அந்த இடம் துறைக்கு மாற்றப்பட்டதா என்பதை உறுதி செய்து கொண்டு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கிரி.
மாண்புமிகு பேரவைத் துணைத் தலைவர் அவர்களே, செங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரிய கோலாப்பாடி கிராமத்தில் சிட்கோ அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அங்கு துணை மின் நிலையம் அமைப்பதற்கு ஏற்கனவே கருத்துரு தயார் செய்து அமைக்கப்பட்டது. அது இந்த ஆண்டு தொடங்கப்படுமா என்பதை மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் கிரி அவர்கள் ஏற்கனவே என்னிடத்தில் இது நேரிலேயும் தெரிவித்திருக்கிறார். அதிகாரிகளிடத்தில் விரைந்து நடவடிக்கை எடுப்பதற்கு நடவடிக்கை கூறியிருக்கிறோம். நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு டி ராமச்சந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய தளி தொகுதியில் தளி கக்கதாசம் பகுதி என்பது கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரத்தி அறுநூறு அடி உயரத்தில் இருப்பதால் ஆண்டு முழுவதும் குளிர்ச்சியான சீதோசனை நிலவுவதால் அந்த பகுதி விவசாயிகள் பசுமை குடில் அமைத்து ரோஜா, ஜெர்பரி போன்ற கொய்மலர்களை உற்பத்தி செய்து ஐரோப்பிய நாடுகளுக்கும் அதே போல வளைகுடா நாடுகளுக்கும் ஆண்டுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஏற்றுமதி செய்து அந்நிய செலவன செலவாணி ஈட்டி வருகிறார்கள். அந்த பகுதியில் குறைந்த மின்னழுத்தம் காரணமாக மின் மோட்டார்கள் இயங்காமல் மலர் சாகுபடி பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த பகுதியில் துணை மின் நிலையம் அமைப்பதற்காக துறை சார்ந்த அதிகாரிகள் நிலமும் தேர்வு செய்யப்பட்டு அந்த பணிகள் மேற்கொள்ளாமல் இருக்கிறது. ஆகவே அந்த பணிகளை மேற்கொண்டு துணை மின் நிலையம் அமைக்க மாண்புமிகு அமைச்சர்கள் நடவடிக்கை எடுப்பாரா என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் ராமச்சந்திரன் அவருடைய தொகுதி மலைப்பகுதி. பேருந்து விடுவதற்கும் நாங்கள் அங்கே சிரமப்பட்டு தான் சாலைகள் வசதிகள் ஏற்பாடு செய்து சொல்லி விட விட்டுக் கொண்டிருக்கிறோம். அவர் குறிப்பிட்ட பகுதி மலைப்பகுதி. அங்கே அதிகாரிகளை கொண்டு ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதற்கு ஆவணம் செய்யப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் உதயசூரியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கல்வராயன் மலை கடல் மட்டத்திலிருந்து மலைப்பகுதிக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு அடி உயரம் உள்ளது.
என்ன கேட்டேன்?
ஆகவே துணை மின் நிலையம் விவசாய விவசாய நம்மளுடைய திராவிட மாடல் ஆட்சியில் இந்த ஐந்தாண்டு காலத்தில் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேத்துக்கு மேல் விவசாய விவசாயிகளுக்கு மின் மின் இணைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மகிழ்ச்சியான வேளையில் மலைப்பகுதியில் இருக்கின்ற மக்கள் சாமை, திணை, வரகு இது போன்ற பயிர்கள் தான் செய்யப்பட்டது. இப்போது பாக்கு, கரும்பு, மரவள்ளி கிழங்குகள் அதிகமாக விளைவுகின்ற காரணத்தினால், கிணறு வெட்டுகின்ற காரணத்தினாலும், ஆகவே மின் இணைப்புக்கு தாழ்வு மின் இணைப்பு தாழ்வான லோ வோல்டேஜ் இருக்கின்ற காரணத்தினால் துணை மின் நிலையம் அமைப்பதற்கு ஏற்கனவே கருத்துரு இருக்கிறது. ஆகவே மாண்பு அமைச்சர்கள் மறு ஆய்வு செய்து அங்கே துணை மின் நிலையம் மலை முழுக்க முழுக்க மலைவாழ் பழங்குடியின மக்கள் இருக்கின்ற காரணத்தினால் செய்து தர வேண்டும் என்று கேட்பதோடு மாண்பு அமைச்சர் அவர்களிடம் முதலமைச்சரை வைத்துக் கொண்டு சென்ற கூட்டத்தொடரில் கேட்டேன். திராவிட மாடல் ஆட்சியில் விடியல் பயணம் என்பது மலைவாழ் பழங்குடியின மக்களுக்கு இல்லாமல் இருக்கிறது. ஏன்னா ரூட் பஸ்ஸாக இருக்குது, டவுன் பஸ் நகர பேருந்து இல்லை. ஆகவே ஒரு பணிமனை அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அதனுடைய அடிப்படையில் அவர்களும் ஒப்புதல் கொடுத்து இன்றைக்கு அதை கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களும் போக்குவரத்து அமைச்சர்கள் வந்து திறக்க திறப்பதற்கு நல்ல வாய்ப்பாக அமைய இருக்கிற இந்த காரணத்தினால் அந்த மலைப்பகுதியில் துணை மின் நிலையம் அமைத்து தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்களா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் அண்ணன் உதயசூரியன் அவர்கள் குறிப்பிட்டது போல கல்வராயன் மலை மீது நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் ஆட்சி மிகுந்த கருணை கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால தான் அங்கே வந்து விடியல் பயணம் மலைப்பகுதியில் இல்லாததற்காக பணிமனை அமைக்கப்பட்டு அங்கேயே பேருந்துகள் இயக்கப்பட்டு விடியல் பயணம் இயக்கலாம் என்று அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு இறுதிக்கட்டத்தில் இருக்கிறது. இப்பொழுது துணை மின் நிலையமும் கேட்டிருக்கிறார். அவர் அந்த மலை மீது மிகுந்த காதல் கொண்டவர். எனவே அவருடைய காதலை நிறைவேற்றுகின்ற வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு உறுப்பினர் பண்ணாரி.
மாண்புமிகு துணை பேரவைத் தலைவர் அவர்களுக்கு வணக்கம். பவானிசாகர் சட்டமன்ற தொகுதியுட்பட்ட ஆசனூர் மலைப்பகுதியிலும் கடம்பூர் மலைப்பகுதியிலும் அடிக்கடி மின் தட்டுப்பாடு ஏற்படுகிறது. இம்மின் தட்டுப்பாட்டை போக்க ஆசனூர் மலைப்பகுதியில் ஒரு துணை மின் நிலையமும் கடம்பூர் மலைப்பகுதியில் ஒரு துணை மின் நிலையமும் அமைக்க அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், ஏற்கனவே சென்ற ஆண்டு அரசு அந்த பகுதிக்கு இரண்டு துணை மின் நிலையம் அமைத்து தரப்படும் என்றும் அரசு அறி அறிவிப்பு வெளியிட்டிருந்த நிலையில் அந்த பணி எப்பொழுது தொடங்கப்படும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சுருக்கமாக சுருக்கமாக கேளுங்க, இன்னும் ரெண்டு பேர் கேட்கணும். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் குறிப்பிடுகின்ற அந்த தகவலை எழுத்துப்பூர்வமாக கொடுத்தால் உடனடியாக அதிகாரிடத்தில் பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக்
மாண்பு உறுப்பினர் அன்பழகன்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவருக்கு நன்றி. இடது பக்கம் பார்க்குறீங்க, வலது பக்கம் பார்க்குறீங்க, நேராக பார்த்துட்டு கூட்டிகிட்டு இருக்க பார்க்க மாட்டீங்க. கொடுத்ததுக்கு நன்றி. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கும்பகோணம் மாநகராட்சியில் ஒன்றாவது வட்டத்திலிருந்து பத்தாவது வட்டம் வரையிலும், அதாவது கொட்டையூரில் ஆரம்பிக்கப்பட்டு குறைந்த மின்னழுத்தம் இருக்கிற காரணத்தினால் இந்த மாமன்றத்தில் பல தடவை நான் அந்த பகுதிக்கு துணை மின் நிலையம் வேண்டும் என்று கேட்டு பத்தாண்டு காலம் அது கிடைக்கப்பெறாமல் மாண்புமிகு நம்முடைய தாயுள்ளம் கொண்ட முதலமைச்சருடைய இந்த ஐந்தாண்டு காலத்தில் அதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டு அது ஒப்பந்தம் கோருகிற வகையிலும் இன்றைக்கு முடிவெடுக்கப்பட்டதுக்கு பிறகு அதற்கு ஒரு என்ஓசி வர வேண்டும் என்று அந்த காலதாமத்தினால் அந்த பகுதியினுடைய துணை மின் நிலையம் இன்னும் நடைபெறாமல் இருக்கிறது. மாண்பு பேரவையுடைய வாயிலாக நான் அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன். அந்த பகுதியில் உடனடியாக கவின் கலைக்கல்லூரி பின்புறம் அது அமைந்திருக்கிறது, காவிரி கரை ஓரமாக இருக்கிறது. அது எதற்காக அது என்ஓசி கொடுப்பதற்கு தாமதம் ஆகிறது என்பது எனக்கு தெரியவில்லை. நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்களை அதை தொடர்பு கொண்டு உடனடியாக அதற்கான என்ஓசியை வாங்கி கொடுக்கப்பட்டு அது ஒப்பந்தம் நடைபெற்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அந்த பெருமுயற்சியால் நடந்த அந்த பணி நடைபெற வேண்டும். வர இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அகில உலகத்தில் இருக்கிற ஆன்மீக மக்கள் எல்லாம் வர இருக்கிற கும்பகோணம் மாநகரத்துடைய மகாமக திருவிழா, அந்த திருவிழாவுக்குள் அதெல்லாம் நடைபெற வேண்டும் என்பதை இன்றைக்கு முன்னிறுத்து மாண்பு அமைச்சர்கள் செய்வார்கள் என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் அன்பழகன் அவர்களுடைய மாவட்ட செயலாளர் இருக்கிற பகுதியில் இப்பொழுது புதிதாக மூணு துணை மின் நிலையம் அமைப்பதற்கு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. அவர் குறிப்பிட்டிருக்கின்ற கொட்டையூர் பகுதிக்கான அந்த என்ஓசி பெற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அமைச்சர் அவர்களிடத்தில் பேசி அதை விரைவாக பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் அவருடைய ஆட்சியில் இப்பொழுது தொடர்ந்து புதிய டெண்டர்லாம் விடப்படுது. நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் அவருடைய கோரிக்கை கேட்டு அவருடைய தொகுதியில் கூட மேட்டுப்பாளையத்தில் புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்கு டெண்டர் விடப்பட்டு பணி துவங்க இருக்கிறது. அதே போல் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருநூத்தி இருபது துணை மின் நிலையம் அமைப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. எனவே நம்முடைய உறுப்பினர்களுடைய கோரிக்கை இப்போது தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு உறுப்பினர் தங்கமணி.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, இப்பொழுது விவசாயத்திற்கு மின் இணைப்பு கொடுப்பது ஏற்கனவே பதிமூன்று பதினாலாம் ஆண்டிலிருந்து கொடுக்காமல் இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது மின் வாரியம் இருபது இருபத்தி ஒன்றிலிருந்து காத்திருப்பவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுவதாக விவசாயிகள் மத்தியில் ஒரு பேச்சு இருக்கின்றது. ஆக ஏற்கனவே சீனியாரிட்டியில் இருபது பன்ன பதிமூணாம் ஆண்டிலிருந்து இருப்பவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுமா, இல்லை இந்த ஆட்சி வந்ததுக்கு பின்னால் பதிவு பண்ணவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்படுமா, தற்கால இருக்கிறதா இப்போ இல்லையா, அதை மட்டும் எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் அவர்கள் மூத்த அமைச்சராக இருந்தவர், அதுவும் மின்துறையை கையாண்டவர். அவருக்கு தெரியாததில்லை. உரிய சீனியாரிட்டி படிதான் கொடுக்கப்படும். இடையில் எங்கும் வேறு மாற்றி கொடுப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. அதேபோல் தட்கலுக்கும் இப்பொழுது விண்ணப்பம் பெறப்பட்டிருக்கிறது. அதை கொடுப்பதற்கான நடைமுறை வகுத்து வகுக்கப்பட்டு வருகிறது. விரைவில் வழங்கப்படும்.
ஓ, மாண்புமிகு உறுப்பினர் அம்மன் அம்மன் அர்ஜுனன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவருக்கு கோடான கோடி நன்றி. என்னுடைய வ- கோவை வடக்கு தொகுதிக்குட்பட்ட சுண்டப்பாளையத்தில் ஒரு துணை மின் நிலையம் அமைக்கப்படுமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அம்மன் அர்ஜுன் அவர்கள் எடுத்தோடனே நன்றி சொன்னோடனே ஏதோ வந்துருச்சு போல நினைச்சேன். அந்த குறிப்பிட்ட பகுதிகளை குறித்து ஒரு கடிதத்தை அளித்தால் உரிய அதிகார இடத்திலே கொடுத்து அதற்கு குறித்து நடவடிக்கை எடுப்பதற்கு ஆவணம் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.